लेकिन ये या पातर गया हम्म भागो उन्होंने बताओ हां यार आप तो नहीं है

ஒரு பிராண்ட் வந்து கையில் வந்திருக்கு அப்படின்ற போது கங்க்ராட்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் ஹை வணக்கம் வெரி ஹாப்பி டு பி ஹியர் பேஸ் த்ரீ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப ஒரு பெரிய பிராண்ட் இட் ஹாஸ் அ வெரி குட் ரெப்யூட்டேஷன் everyone's very careful about skin and hair. we want to go to uh, recognized places. narey salons are anna and the service is sort of quality. so Pastry has that name. and i think in the area there's a lot of demand for it uh, but uh, first time, i think it's coming right. so thank you, Reshma for inviting. Thank and you. congratulations. thank you. Um, i think it's a very, very good idea you guys started this year. and i wish you all the best. aitäh . எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து நம்மளுடைய ரேஷ்மாஜியோடைய பேசி செல்லுடைய லான்ச்சு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க ஒரு தனியார் விஷயம் எடுத்து இப்படி போகணும்னு நினைக்கிற ரொம்ப சந்தோஷம் அதுக்கு எங்களையும் கூப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி முடி பாக்கியா கூட பிரச்சனை பண்றதுங்க கடையில் முடி வந்து பாக்கியா பிரச்சனை பண்ணுறீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ ஸோ மச்சி தேங்க்ஸ் ஃபார் ரொம்ப நன்றி லவ் யூ வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ வாழ்த்துக்கு நன்றி கொஞ்சம் தேங்க்யூ வந்து மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த இவெண்ட்டுக்கு வந்தது இது வந்து பேஜ் த்ரீ செலோனோடய அடையார் பிரான்ச்சுக்கு வந்து கிராண்ட் லான்ச் அண்ட் இன்னைக்கு வந்து கெஸ்டாக வந்து நான் பாலா சார் அப்புறம் மைனா மேம் பார மே கூப்பிட்டுருக்கேன் இவங்களை கூப்பிட்டதில் வந்து ஒரு பர்சனல் ரீசன்ஸ் கூட இருக்குது பர்ஸ்னலாக ஐ ரீலி லவ் பாலா எனக்கு பல வருஷமாக பாலா ரொம்ப நல்லா தெரியும் நாங்கள் கேபிஒய்லேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம் ஸோ ஒரு பாண்ட் கிரியேட் ஆச்சு ஸோ எல்லா நல்ல விஷயங்களும் அவர் நிறைய பண்ணுறாரு அதனால என்னோட நல்ல விஷயமும் அவரே தொகுந்து வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் பண்ணுற எல்லா முயற்சியிலையும் எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லேயும் அப்புறம் என்னோட பர்ஸ்னல் லைஃப்லையும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற மைனோ மேம் வந்து எனக்கு ரொம்ப பர்ஸ்னலாக தேங்க் யூ சொல்லணும் பிகாஸ் நாட் ஜஸ்ட் ஆஸ் எ ஃப்ரெண்ட் ஒரு இன்னமே இண்டஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது ஒரு இன்னொரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து கொடுக்குற சப்போர்ட் வந்து ஒரு மிக பெரிய இம்பார்ட்டன்ஸுன்னு சொல்லுவேன் ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் எனக்குமே ஐ வெரி கிரேட்ஃபுல் அண்ட் பார்வதி வி ஆர் சோ வெரி கிரேட்ஃபுல் டு ஹாவ் யூ ஹி page three is such a you know huge franchise and uh Ningavanda they represent Pandala in Koroka Sandosho. We want to glamorize this place as glamorous as you are <laughs>

support that you guys have uh, constantly given us uh, we're very we're very thankful to that and, uh, and or, uh, in the franchise or the uh, partners of eh? my sisters <laughs> so <laughs> you know all the benefits go to me and all the uh, I'm just kidding anyway thank you so much I really appreciate everybody thank you I love you guys thank, thank you too.

சென்னையில் பன்னெண்டாவது ஸ்தலம் பேத்ரியோட பன்னெண்டாவது ஸ்தலம் அலையாரில் ஒரு நல்ல இடத்துல திறந்துருக்கோம் வித் சச் பியூட்டிஃபுல் பார்ட்னர்ஸ் ரேஷ்மா ராம்யா அண்ட் சுஷ்மா அவங்க வந்து எங்களுக்கு நெஜமாவே நல்லா கோவார்டினேட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் சலோனை போட்டிருக்காங்க எங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் ஐ திங்க் இந்த சலோன் ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன் அண்ட் வி ஹாவ் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ஆல்சோ ஃபார் த இனாக்ரேஷன் இந்த ஒன் வீக்கு அதுக்கப்புறம் வி ஹேப் டூ ஸ்பெஷல் கார்ட்ஸ் அதில் வந்து ஒன்று வந்து வென் யூ பை ஃபார் டென் தௌசண்ட் இட் இஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் ஒர்த் ஆஃப் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் விச இஸ் ஒர்த் ஒன் லேக் ஆஃப் சர்வீசஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் கார்டு வாங்கலாம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் யூ ஆர் இன்ட்ரொடியூஸிங் த்ரீ சார் எவ்வளவு தான் பண்ணலாம்னு ஒரு அது என்ன இப்போ வந்து அவங்க டைம் வாங்க ஸோ இப்போதைக்கு நாங்கள் முப்பத்தி ரெண்டு செலோன் இருக்கோங்க இப்போ டோட்டலாக இன்னும் பத்து சலோன் வருது ஒரு நெக்ஸ்ட் ஜூன் பை ட்வெண்ட்டி சிக்ஸ் நாங்கள் ஒரு நாற்பது ப்ளஸ் சலோன் இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நாங்கள் நூறு செலோனை பிளான் பண்ணுறோம் த்ரூ அவுட் இந்தியா இப்போதைக்கு சவுத்தில் இருக்கும் பட் வி ஆர் எக்ஸ்பேண்டிங் டு ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆஃபர் புக் நாங்கள் எடுத்தோடனே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன தோணுது இல்லை நாங்கள் எப்போதும் மக்கள் நிறையா வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஆஃபரு ஏன்னா ஒரு புது இடத்துக்கு வர்றதுக்கு அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் ஆஃபர் இன்னொன்று இந்த கார்டு ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இங்கே அடையாரில் ஏன்னா மக்கள் வந்து அதில் பெனிஃபிட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நார்மல் பீப்புளுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்களா சார் இப்போ

தாராளமா நாங்க நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சிவா கிடையாது இங்கே என்ன நீங்கள் மற்ற க மற்ற சலோனையும் கம்பேர் பண்ணுறப்ப என்ன உங்களுக்கு ப்ரைஸ் வெரி வெரி ரீசனபிள் ஃபார் த ப்ராடக்ட்ஸ் வி யூஸ் எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே லக்ஸரி கேரஸ்டாஸாக இருக்கட்டும் ரெட் கின்னாக இருக்கட்டும் லாரியலா இருக்கட்டும் இதெல்லாம் இருந்து வர்றது ஸ்கின் டார் ஸ்கின் வந்து ஸ்பெயின்ல இருந்து வர்றது நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் என்ன நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வீ கேன் சே தட் உங்களுக்கு அது எந்த எஃபெக்டும் கொடுக்காது மற்ற இன்ஃபீரியர் ப்ராடக்ட்ஸ் வி டோன்ட் யூஸ் ஸோ அந்த காஸ்டை கம்பேர் பண்ணுறப்ப எங்கள் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபரே கார்ட் ஆஃபர் கொடுக்குறோம் நாங்கள் ஓகே சார் தேங்க்யூ தேங்க் யூ முப்பெரும் தேவியாக வந்து ஸ்டார்ட் பண்ண கடை சரிங்களா எடுத்த உடனே ஆர்டிஸ்ட் உங்க நண்பர்கள்லாம் கூட்டம் வந்துட்டீங்க இப்போ நீங்க சொல்லும் போது சொல்லிருக்கீங்க நான் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு இவங்க என்ன சொன்னாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேசுவாங்க ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஏன்னா நம்ம கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும் ஸோ அந்த சப்போர்ட்காக தான் இவங்க வந்திருக்காங்க ஸோ அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இன்னும் நிறைய அவங்களோட அவங்களும் நிறைய பிஸ்னஸஸ் ஓப்பன் பண்ணணும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அதுக்கு நான் டெஃபினெட்லி சப்போர்ட்டாக இருப்பேன் ஸோ வி ஆர் சப்போர்ட்டிங் ஈச் அதர் இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து பண்ணால் அது ஒரு பெரிய குடும்பம் சினிமாவில் தாண்டி ப்ரொஃபஷனலாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆக்டர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க முடிச்சுக்கிறாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க நான் வந்து தொடர்ந்து டிராவல் பண்ணணும்னு தான் நினப்பேன் ஐ மீன் யாராவது நிற்கிறாங்கன்னா அவங்க பர்சனல் ரீசன்ஸ் அது என்ன காரணம்னு நமக்கு தெரியாது பட் யாராக இருந்தாலும் அது தொடர்ந்து போகணும்னு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அது பிஸ்னஸாக இருக்கட்டும் மேரேஜாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அது லைஃப் லாங் நிலைக்கும் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸோ அது இல்லைன்னா வேற கடவுள் வேறு எதுவும் எழுதுன்னு உங்கள் சிஸ்டர் சொல்லுங்கள் எடுத்தவரையும் சொன்னீங்க எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க நம்ம என்ன பண்ண போய் அவங்க என்ன பண்ணுவாங்க ஐ மீன் நாங்கள் ஃபைனான்ஷியலி நாங்கள் மூணு பேரும் இன்வெஸ்ட் அடியதில்லை ஸோ அவங்க தான் இங்கே பார்த்துக்கிறாங்க எனக்கு ஷூட்டிங் நல்ல வேலை இருக்குது ஸோ அவங்க வந்து தே டேக் கேர் ஆஃப் த பீப்பிள் இங்கே வரவங்க எல்லாரும் அவங்க பார்த்துக்கிறது அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க

ஸோ எல்லா பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே ப்ராஃபிட்டில் போகும்னு கேட்டு ஒரு கொஷின் தான் அதில் லாஸ் ஆச்சுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன்று தோணலை ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியமெண்ட் ஸோ அதனால தான் அது மாதிரி பட் இப்போ வந்து ரேஷுவோ அவங்க சிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க லைக் இவங்க வந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்டராக இருந்தாலும் ஸோ ஃபுல் சப்போர்ட்டர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி பார்க்க போகிறாங்க ஸோ அதனால வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸ் கூட இருந்தாங்கன்னா இன்னுமே அது தைரியமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நிறைய படத்துல உங்களை வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்றது பாத்துருக்கேன் இப்ப உங்க வீட்டுக்காரர் வந்து ஷாப்பிங் எல்லாம் அவர் டேரக்டர்ல படம் பண்ண போறீங்களா இல்ல ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா கண்டிப்பா பண்ணாங்கன்னா அபிஷியலா கண்டிப்பா பண்ணாங்கன்னா அதை அபிஷியலா எடுத்துட்டு வந்து சொல்லுவோம் இப்போ ஆல்ரெடி மூக்குத்தி அம்மன் த்ரீ முடிஞ்சிருச்சு ஸோ இப்போ வந்து நானும் அமீர் சாரும் ஒரு படம் பண்ணியிருக்கோம் ஒரு படத்துல லீடாவே பண்ண ரிச்சர்ட் சார் கூட சோ இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே படம் இருக்கு சோ நீங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா பாத்துட்டீங்க பிகாஸ் நம்மள அப்படி காமிச்சிட்டாங்க சோ இதுக்கப்புறமா வரக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் செலக்டிவா சூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க மேடம் இப்போ வந்து நம்பி ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க நீங்களும் உங்களுக்கு நிறைய டைம் பார்த்திருக்கேன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கூட போய் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நிற்பீங்க கூட போயிட்டு ஸோ சில பேர் வந்து கூப்பிட்டாலும் மாட்டாங்க அது ஏன் தோணுது உங்களுக்கு ஏன்னா நம்ப ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கூப்பிடும்போது போது எல்லாம் ஜாலியாக வந்து அட்டன் பண்ணுவாங்க சில பேர் மட்டும் வர சொல்லிட்டு வர மாட்டாங்க ஸோ அதை பத்தி கரெக்டாக சொல்லுவாங்க அப்படிதான் லைஃப் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் நம்ம நம்ம கால் பண்ணுவாங்க ஆனால் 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 எல்லோரும் தே அப் அது ரொம்ப ஐ திங்க் எடுக்கக்கூடாது பிகாஸ் நிறைய விஷயம் இந்த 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 மூவி இருந்தாலும் இருந்தாலும் மேரேஜ் எனி ஃபங்க்ஷன் சேம் சுச்சுவேஷன் வரும் ஸோ நாட் பட் மாதிரி பண்ணால் பி வெரி கிரேட்ஃபுல் தெம் நம்மளும் அவருக்கு அந்த சேம் திங் பண்ணணும் அவருக்கு ஒரு திங் வந்து நம்மளும் இருக்கணும் இம்பார்டன்

குழந்தைக்கு போறன்னு சொல்லாதீங்க நான் வந்து நான் சொல்லட்டுமா எவ்ளோ பாய்ஸ் வந்து மாய்ஸ்சரைசர் சன்ஸ்கிரீன் அப்புறம் ஃபவுண்டேஷன் போட்டு வெளிய வராங்க நான் சொல்லட்டுமா அப்படி இல்ல தெரியாது நீங்க நீங்க பார்த்து கண்கள் அந்த ரெண்டு மேக்கப் போட்டா மட்டும் நல்லா இருக்கு ஆண்கள் மேக்கப் அதே மாதிரி இல்லங்க பாய்ஸ் ஆண்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு வர முடியாது ஐஷேடோ போட்டு வர முடியாது தட் இஸ் தி பேசிக் மேக்கப் ஓடுது கேர்ள்ஸ் வந்து இதெல்லாம் போட்டாதான் கொஞ்சம் நாங்க தெரியும் அவ்வளவுதான் மேட்டர்

அவரு மேக்கப் எல்லாரும் மேக்கப் தான்

ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு விஷயம் கெட்டது பண்ணால் அதை ப்ரமோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதை பார்த்து நாலு பேர் பண்ணணும்னு சொல்லுறது நம்மளோட ஐடியா ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் நான் ஒரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் கிட்டே எட்டு காலேஜில் ஒவ்வொரு காலேஜுக்கு பதிமூணு லட்ச ரூபா வீதம் இருபத்தேழு பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்க காரணம் உங்களை பார்த்தான்னு சொன்னாங்க அப்புறம் வந்து நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன் அதை பார்த்துட்டு ஒரு பிரைவேட் கார்பரேட் கம்பெனியில் அவங்க ஆஃபீஸருக்கு செக்யூரிட்டி ஒரு பதிமூணு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம் ஒரு குழந்தைக்கு வந்து கோடிக்கணக்கில் இன்ஜெக்ஷன் தேவை அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டேன் அதை பார்த்துட்டு கோடி கோடிக்கணக்கில் கரெக்ட் ஆச்சு ஸோ நம்ம பண்றதை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்னு போது அது நமக்கு எதுவுமே சரியா தெரியல ஏன் இல்ல மருத்துவமனை கட்டணும்னு அது நம்ம நம்ம வேலையை நம்ம பாக்குறோம் சோ அவங்க வேலை அது நம்ம இது பண்ண முடியாது பேசி தேர்ட்டி வரைக்கும் போயிட்டு இருக்கும் மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் உதவி சேருன்னு வச்சுக்கோங்க அந்த மருத்துவமனை கட்டுன கட்டக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன சூழ் ஆச்சு அப்படின்னா வாழ காட்டுற விஷயங்கள் நல்லதுதான் நீங்க வந்து சம்பளம் வருது கோடிங்கள சம்பளம் வரவங்க ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது இவருக்கே அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்ரோல் ஆச்சு நீங்க கண்டிப்பா பாத்துருக்கோங்க அதுக்கு என்ன பயிர் அவங்கள பத்தி பேசுறாங்க இல்ல இல்ல நீங்க அதுக்கான விடை மட்டும் அதெல்லாம் ஒண்ணு நம்ம சம்பாதிக்க ஹாஸ்பிட்டல் கட்ட ஒரு கிளினிக் சின்னதா கிளினிக்கா ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு கிளினிக் கட்டல நான் என்ன சொல்றேன் நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வரணும்னா ஒருத்தவங்க ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வரணும்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் வர மாட்டேங்குது உங்களுக்கு மட்டும் அவங்கள பத்தி நமக்கு விமர்சனம் பண்றது நம்ம கழிவு இல்லை நம்மளால முடிச்சு

வேற ரிலேஷன்ஸ் பண்ணுறது வேறு க்ரூமிங் க்ரூமிங் அப்படின்றது வந்து ஹேர் கட் ஃபேஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணுவோம் பட் நீங்கள் சொல்கிற அந்த டயர்ட் வந்து எது சூஸ் பண்ணுவோம்னா ஹெட் மசாஜ் இல்லைனா வந்து பெடிக்கோர் மெனிக்கோர் இல்லைனா மசாஜ் ஜென்ரல் மசாஜ் அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு அதுதான் அது ஆக்சுவலாக ஒரு விதத்தில் அது ரொம்ப நல்லது பாடி சர்க்குலேட் பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா போகும்

நம்ம கட்சியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் நான் நம்ம எல்லாரும் செல் செல்ஃபோன் சொல்லியிருக்கான் உங்களுக்கு ஐயா அரசியல் தெரியாது அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை கடைசி வரைக்கும் நம்மளால சம்பாதிக்கிறது நம்ம கட்சியில் ஒரு விஷயம் சரி அவுட் ஆஃப் பொஸ்ட் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தான் என்னென்னா இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவும் சரி நமக்கு தெரிய சொல்ல பிக் பாஸ் ஒரு பெரிய ஆக்டர் வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்காரு ஆனா வந்து இப்போ நேற்று கூட பார்த்துருக்கீங்க அவர் பேச்சு கூட மதிக்காம ஒரு விஷயம் பண்றாங்க நீங்க பிக் பாஸ் பேசீங்க கூட வந்து உங்க ஹஸ்பண்டும் போயிருக்காரு சிஸ்டன் சரிங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகும்போது எவ்வளவு சப்போர்ட் இருக்கும் எவ்வளவு சப்போஸ் சப்போர்ட் இருக்கும் இப்போ ஒரு பெரிய ஆக்டர் வந்து மதிக்காம ஒரு விஷயம் பண்றாங்க பிக் பாஸ் வந்து மதிக்க மாட்டாங்க அதை பத்தி அதை கருத்து நம்ம சொல்லுங்க ஏன்னா நீங்க பிக் பாஸ் போனா உங்களுக்கு தான் உள்ள ஆக்சுவலா ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் எல்லா கண்டஸ்டன்ஸ்லேயும் ஸ்ட்ரெஸ் இருக்கும் பிகாஸ் அந்த என்டர்டெயின்மெண்ட்ஸ் கிடையாது ஒரு ஃபோன் கிடையாது எல்லா இவங்க கிட்ட பேசுறது உண்மையா இவங்க மனசுக்குள்ள வச்சுப்பாங்களா அந்த நான் பேட்ட சொல்லுவாங்க உள்ள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது பட் வாட் எவர் இட் இஸ் அதை பார்த்து ஒருத்தவங்க சொல்லும் போது அதை கொஞ்சம் அமைதியாக கேட்டு அந்த ப்ளே எடுத்துகிட்டு போவது அது ஒரு மெச்சூரிட்டி அது வந்து கண்டஸ்டன்ஸ் எனக்கு தெரிஞ்சு யாரும் இது பண்ண மாட்டாங்க எல்லாருமே சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ரூடாக பேசினா அது வேற மாதிரி வெளியே நல்லா ஆகும்